தாய் திருநாட்டிலே வாழுகின்ற மாணவ செல்வங்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் இப்பொழுது இந்த நவீனத்துவமான போதை வஸ்துகளில் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்களாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கலை, கலாச்சாரம், பண்பாட்டு விழுமியங்கள், சிறுவர்களுடைய முன்னேற்றம், மாணவர்களுடைய எதிர்கால வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி என்பன மழுங்கடிக்கப்படுகின்றது. பல அபாயகரமான குற்றச்செயல்கள் இடம்பெறுவதற்கும் சிறுவர் துஷ்பிரயோகம், பாலியல் துஷ்பிரயோகம் என பல வகை வகையான குற்றச்செயல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. வணக்கம், எனது பெயர் பேனா தேவநாயகம். சமயபுரம் ரோசான் என்று எனக்கு ஒரு அழைப்பு பெயர் இருக்கின்றது. வவுனியா சமயபுரம் ரோசான் என்றால் என்னை தெரியும். நான் வந்து எங்களுடைய தாய் திருநாட்டிலே வாழுகின்ற மாணவ செல்வங்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் இப்பொழுது இந்த நவீனத்துவமான போதை வஸ்துகளில் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்களாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பாதுகாக்கும் வண்ணம் ஒரு விழிப்புணர்வு அமைதி வழி கவனஈர்ப்பு நடைபவனியை நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முன்னெடுக்கின்றேன். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடமாகாணத்தை சுற்றி பதினோரு தின தினங்களாக ஐநூறு கிலோமீட்டர்களை நடைபவனியாக வருகை தந்து இந்த செய்தியை எங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள், சமூக நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என எல்லோருக்குமாக இந்த செய்தியை முன்வைத்து வந்தேன். எங்களுடைய தேச பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வோம். கல்வி, கலை, கல்வி, கலை, கலாச்சாரம், பண்பாட்டு விழுமியங்கள், சிறுவர்களுடைய முன்னேற்றம், மாணவர்களுடைய எதிர்கால வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி என்பன மழுங்கடிக்கப்படுகின்றது. பல அபாயகரமான குற்றச்செயல்கள் இடம்பெறுவதற்கும் சிறுவர் துஷ்பிரயோகம், பாலியல் துஷ்பிரயோகம் என பல வகை வகையான குற்றச்செயல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு மூல காரணமாக போதை வஸ்துகளும் இருந்து வருவதை நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்றவர்கள் அறிவோம். எனவே இந்த போதை வஸ்துகளிடமிருந்து எங்களுடைய இந்த நாடு பாதுகாப்பு அடைய வேண்டும். அதற்காக எங்களுடைய எதிர்கால சிறார்களை நாங்கள் கட்டாயமாக பாதுகாத்தாக வேண்டிய பொறுப்பிலே எங்களுடைய எல்லா சமூகமும் இருக்கின்றோம். எனவே இது இந்த செயல்பாடுகளிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தால்தான் எங்களுடைய இருப்புகளை நிரந்தரமாக இந்த இடத்திலே தீர்மானித்துக் கொள்ள முடியும். எங்களுடைய வாழ்வியல் என்பது எங்களுடைய எதிர்காலத்தினுடைய கைகளிலே தங்கி இருக்கின்றது. எனவே அந்த வாழ்வியலை மெய்ப்பிக்கின்ற கல்விமான்கள், புத்திஜீவிகள், அறிவார்ந்தவர்கள் எதிர்காலத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த போதை வஸ்துக்களிடமிருந்து எங்களுடைய குழந்தைகளை கட்டாயமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். போதை வஸ்து பாவித்தவர்னாலேயோ அல்லது பாவிக்கின்றவர்களாலேயோ ஆபத்துகள் நிறைந்து கிடக்கின்றன. எங்களுடைய அண்மையில் வித்யாவினுடைய யாழ் மண்ணிலே நடைபெற்ற வித்யாவின் கொலை தொடக்கம் இன்று அரங்கேறி கொண்டிருக்கின்ற சிறு பிள்ளைகளுடைய துஷ்பிரயோக கொலைகள், வன்கொடுமை கொலைகள் எல்லாம் அரங்கேறுவதற்கு காரணம் பின்னணி என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால் தேடி போகையில் அது போதை வஸ்துகளாகவே இருக்கின்றது. இப்பொழுதும் அண்ணளவாக மில்லியன் கணக்கிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகின்றன. அந்த மில்லியன் கணக்கிலான போதைப் பொருட்கள் இலங்கைக்குள் வருகின்றது என்று சொன்னால் இவ்வளவும் பாவிக்கப்படுகின்றது என்றுதான் அர்த்தம். எனவே இந்த பாவனை எங்கே என்று சொன்னால் முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தில் கொஞ்சம் இலங்கையை பொறுத்தவரையில் வடமாகாணத்தில் கொஞ்சம் அதிகரித்ததாக காணப்படுகின்றது. எனவே தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசம் முன்பு வடமாகாணத்தில் கல்வி என்றால் தலை தோங்கிய ஒரு பிரதேசம். அதாவது கல்வி என்று சொன்னாலே வடமாகாணத்தில் தான் சொல்லுவார்கள். இப்பொழுது போதை வஸ்து என்றால் வடமாகாணத்தினுடைய பெயர் அடிபடுவதற்கு எங்களுடைய தள்ளப்பட்டு விட்டது எங்களுடைய சமூகம். எனவே இந்த இழிச்சொல் எமக்கு இனிமேல் எம்முடைய சமுதாயத்துக்கு, எம்முடைய தேசத்துக்கு, எமது தாய் திருநாட்டிற்கு, எமது ஈழ தேசத்துக்கு வரவே கூடாது. அதற்காக எமது தேச பிள்ளைகளை பக்குவமாக நாம் எல்லோரும் சேர்ந்து பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த பணியை நான் இரண்டாவது முறையாக முன்னெடுக்கின்றேன். இந்த நடைபவனிக்கு மாணவர்கள் சார்பாக மலையக மண்ணிலே நடைபயணத்தில் உலக சாதனை படைத்த ஒரு மாணவி, வீராங்கனை, சாதாரண சாதாரண தர பரீட்சை எழுதியுள்ள மாணவி, பகவந்தலாவ சென்ட் மேரிஸ் கல்லூரியினுடைய மாணவி வசந்த்குமார் நிதர்சனா என்ற மாணவி என்னோடு இணைந்து, அதாவது மலையக மண்ணும் வடமாகாணத்தில் நடக்கின்ற இந்த நடைபவனிக்கு, போதை வஸ்துகளற்ற எதிர்காலத்திற்கான நடைபவனிக்கு கை கொடுப்பதாக கூறி அந்த மாணவியும் மாணவியினுடைய குடும்பமும் சார்ந்து என்னோடு இணைந்து நடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வருகை தரவிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த நடைபவனிக்கு மிக்க மகிழ்ச்சியோடு எங்களுடைய வடக்கு வாழ் மண்ணினுடைய சொந்தங்கள் அனைவருமாக சேர்ந்து வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த மாணவிக்கும் எங்களுடைய சந்தோஷமான வாழ்த்துக்களும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு அந்த மாணவனுடைய வருகையும் எங்களுடைய எங்களுடைய அதாவது இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மாணவ செல்வங்களுக்குமாக ஆதரவினை திரட்டுவ கொடுப்பதற்காகவும், அதே போன்று மலையக மண் சார்பாக ஆதரவு வழங்குவதற்காகவும் சோழன் உலக சாதனை புத்தகத்திலே நடைப்பயணத்திலே இடம் பிடித்த மாணவி வருகின்றார். அவர் சுமார் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர்களை எட்டரை மணி நேரங்கள் செங்குத்தான வீதியில் நடந்து சாதனை பொறுத்து புரிந்திருக்கின்றார். பதினைந்து வயது நிரம்பிய மாணவி. அந்த மாணவியையும் நாங்கள் இந்த பயணத்தோடு இணைத்துக் கொள்ளவிருக்கின்றோம். ஏனைய எங்களுடைய பிரதேசத்தில் வாழுகின்ற எல்லோரும், தந்தையர்கள், தாயார்கள், சகோதரர்கள் எல்லோரும் இந்த பவனியோடு இணைந்து ஒட்டுமொத்தமாக தனி மனித புகழ்ச்சி என்று இல்லாமல் எல்லோருமாக இணைந்து எங்களுடைய தேச பிள்ளைகளை பாதுகாப்போம். எங்களுடைய நாட்டை, எங்களுடைய வீட்டை, எங்களுடைய சூழலை பாதுகாத்து எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான சூழலை, போதை வஸ்துகள் அற்றதும் சிறுவர் துஷ்பிரயோகம் அற்றதுமான எதிர்கால சூழலை உருவாக்கி எங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவோம். எல்லோரும் ஒன்றுபடுங்கள். எல்லோருக்கும் இறைவன் நல்ல ஆசை வழங்கட்டும். நன்றி. மாணவர்களையும் சிறுவர்களையும் இளையோர்களையும் இந்த அபாயகரமான போதை வஸ்துகளிலிருந்து பாதுகாப்பதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற வடமுனையை சுற்றியதான நடைபவனி இரண்டு ஆரம்பமாகும் நாள் உத்தியோகபூர்வமாக இருபத்தி ஆறாம் தேதி காலை ஏழு மணிக்கு வவுனியா மண்ணில் வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்திலிருந்து முதலாவது நாள் பயணம் ஆரம்பமாகி கனகராயன் குளம் வரை வந்து நிறைவடைந்து, இரண்டாம் நாள் கனகராயன் குளத்திலிருந்து ஆரம்பமாகி கிளிநொச்சி மகா வித்தியாலயம் வரை வந்தடைந்து, மூன்றாவது நாள் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்திலிருந்து ஆரம்பமாகி சாவகச்சேரியை வந்தடையவிருக்கின்றது. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் வருகை தந்து யாழ்ப்பாணத்திலிருந்து நல்லூர் வழியாக பருத்தித்துறை சென்று பருத்தித்துறையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயணம் நிறைவடைந்து முப்பதாம் தேதி காலை பருத்தித்துறை ஹார்ட்லே கல்லூரி முன்பாக இருந்து பயணம் நடைபவனி ஆரம்பித்து காங்கேசன்துறை வழியாக கே கே எஸ் வழியாக அப்படியே மல்லாகம், சுன்னாகம், மருதனாமடம் அந்த வழியாக வருகை தந்து எங்களுடைய முற்றுவெளி மைதானத்தை, யாழ் முற்றுவெளி மைதானத்தை வந்து அந்த வடமனை சுற்றியதான பயணம் அன்றைய நாளை முப்பதாம் தேதி நிறைவடையும். அதுக்கு பிறகு முப்பத்தோராம் தேதி ஆரம்பித்த இடத்திலே பயணம் நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய வவுனியா மாவட்டத்தினுடைய நெழுக்குளம் கலை மகள் மகா வித்தியாலயம் முன்பாக ஆரம்பித்து மன்னார் பிரதான வீதி வழியாக வவுனியா நகர் பழைய பேருந்து நிலையம் சென்று பழைய பேருந்து நிலையத்தில் இந்த பவனியானது நிறைவு பெறவிருக்கின்றது. எனவே இதுதான் இந்த வழிமுறைகள். எனவே இந்தந்த வீதிகளில் நடைபணி நடக்கின்ற பொழுது எங்களுடைய மக்கள் யாவரும் இணைந்து உங்களுடைய பூரண ஆதரவினையும் ஒத்துழைப்பையும் இந்த நடைபவனிக்கு வழங்குமாறு உங்களை அன்போடும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.